முடிச்சூரில் வசிக்கும் மக்களுக்கு வரி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு ஒன்றிய கழக செயலாளரிடம் கோரிக்கை வைத்த திமுக நிர்வாகிகள். புதிதாக கட்சியில் இணைந்த இவரை விட்டுட்டு எம்எல்ஏ மற்றும் தன்னை அணுகாதே, அண்ணனை புடிச்சுக்கோ என தெரிவித்த தாமஸ் மலை ஒன்றிய கழக செயலாளர் மீது முடிச்சூர் திமுக நிர்வாகிகள் கடும் அதிர்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட முடிச்சூர் ஊராட்சியில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முடிச்சூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தாமோதரன் உட்பட பலர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா முன்னிலையில் திமுகவில் இணைத்துக் கொண்டனர். திமுகவில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து திமுக உறுப்பினர் அட்டையை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா வழங்கினார். மேலும் முடிச்சூர் பகுதியில் உள்ள வீடுகளில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை ஒட்டினார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் விவேகானந்தன் என்கிற ரவி, முடிச்சூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் குமார், ரமேஷ், சுனில் மேத்யூ, ராஜா, சுகுமார் உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது திமுக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முடிச்சூர் ஊராட்சியில் வசிக்கும் மக்களுக்கு புதிதாக வரி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு தாமஸ் மலை ஒன்றிய கழக செயலாளரும் மூவரசப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் விவேகானந்தன் என்கிற ரவி அவரிடம் கோரிக்கை வைத்தனர். அப்பொழுது ஒன்றிய கழக செயலாளர் புதிதாக கட்சியில் இணைந்த தாமோதரனை விட்டுவிட்டு எம்எல்ஏ மற்றும் தன்னை அணுகாதே என்று பதிலளித்தார். மேலும் நான் சொல்றது புரியலையே என தெரிவித்ததால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக நிர்வாகிகளிடம் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
அண்ணனை சொல்ல சொல்லுங்க, அண்ணனை சொல்ல சொல்லுங்க, போட்டு கொடுத்துருவாப்புல. யாரு? இங்க நீங்க இவரு விட்டுட்டு நீங்க எம்எல்ஏ எல்லாம் பிடிக்காத, என்ன பிடிக்காத, அண்ணனை பிடிச்சிக்க. என்ன சொல்றது கேளு, புரியுதா நான் சொல்றது? அண்ணன் சொல்லிட்டு இதான் வந்து நீர் பிடிப்பு போட முடியாது வரி. கம்ப்யூட்டர்ல ஏறாது, கம்ப்யூட்டர்ல ஏறாது. என்ன இல்லப்பா, நீர் பிடிப்பு போட முடியாது, போட முடியாது.
ரெண்டு மூட்டை எடுத்துக்கின்னு தேவையில்லாத விட்டுருவார்.
மேய்க்காதைக்கு போடலாம், எல்லா ஊர்லயும் போடலாம். நகரத்துல போட முடியாம இருந்தது, போய் உட்காந்து போட்டு கொடுத்துட்டு வந்தேன். திருவந்தியூர்ல இருந்தது நான் சொன்னேன், இவர் பண்ணி கொடுத்தாரு, நானும் பண்ணி கொடுத்தேன். அதனால உங்க ஊர்ல ஏற்றிடலாம். ம், போ.